kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஆக்சுவலாக நம்ம KPTVயில் ஒரு பிரதர் ரொம்ப நாளாக என்னை கேட்டுட்ருக்காரு, ஸ்ரீனிவாசாச்சாரின்னு பேர். மேடம் பானுப்பிரியா பற்றி பேசுங்க, மேடம் பானுப்பிரியா பற்றி பேசுங்க. சரி, இன்றைக்கி உங்களுக்காக பானுப்பிரியா பற்றி பேச போகிறேன். பானுப்பிரியா அப்படிங்கிறவங்க வந்து கிட்டத்தட்ட 1967 மிகப்பெரிய அந்த சின்ன வயசுலேயே ஒரு நல்ல டான்ஸர், அப்புறம் டப்பிங்லாம் கூட பேசியிருக்காங்க. அவங்க படத்தில் உள்ளே வந்ததுக்கப்புறம் இது வரைக்கும் எவ்வளோ படம் தெரியாது, அவங்க கதாநாயகியாகவே கிட்டத்தட்ட 155 படத்துக்கு மேலே ஆக்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம பல ஹீரோயின்ஸை பார்க்குறோம், 5 படத்துக்கு அப்புறம் அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ஆனால் அந்த காலகட்டத்தில் பாருங்களேன், ஸ்ரீதேவி வந்து பாம்பேக்கு போய், ஸ்ரீதேவிக்கு முன்னாடியே அவங்க வந்துட்டாங்க படத்துலலாம். ஆனால் ஸ்ரீதேவி பாம்பேக்கு ஷிஃப்ட் ஆன உடனே அந்த ஸ்ரீதேவியோடைய ஒரு இடம் வந்து வேக்கண்ட்டாக இருந்தது. அதில் கரெக்டாக போய் பானுப்பிரியா வந்து செட் ஆகிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அழகு, ஒல்லியாக இருப்பாங்க, நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. She was so pretty. கண்ணு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் அவங்களுக்கு. இன்ஃபேக்ட் ஆந்திராலேருந்து வந்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷ் ட்ரெண்டில் தான் இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சாவித்ரிமா, வாணிஸ்ரீமா, அப்புறம் வந்து ராஜஸ்ரீமா, இப்படி அந்த டைமில் வந்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே கொஞ்சம் வந்து ஒரு ப்ரௌனிஷ் டின்ட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி தான் ரோஜா, பானுப்பிரியா, ராதிகா, இவங்க எல்லாம் கூட ஒரு லைட்டு அந்த ப்ரௌனிஷ் டின்ட்டு தான். ஆனால் பானுப்பிரியா வந்து அவ்வளோ அழகாக மேக்கப் போடுவாங்க. ராதா கூட அப்படி தான். அம்பிகா கொஞ்சம் கலராக இருப்பாங்க, ஆனால் ராதா வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ப்ரௌனிஷ் டின்ட்டு தான். பானுப்பிரியா வந்து ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா உடம்பு பூரா அவங்களுக்கு பேன் கேக் போடணும், அவ்வளோ பொறுமையாக போடுவாங்க. மற்ற எந்த ஆர்டிஸ்ட்டுக்குமே அவ்வளோ பொறுமை இருக்காது. போதும் போதும் கழுத்து பிடிச்சி அதை முடிச்சா போதும், கை இவ்வளோ தூரம் போட்டியா போ போன்னு யாருமே வயிற்றுக்கு முதுகுக்கெல்லாம் போடவே மாட்டாங்க. ஆனால் பானுப்பிரியா மட்டும் அவங்க இடுப்பு, முதுகு, கழுத்து எல்லா இடத்துலையும் அவ்வளோ கான்ஷியஸாக வந்து மேக்கப் போடுவாங்க. அவ்வளோ பொறுமையாக மேக்கப் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு மேக்கப் போடுறதும் சரி, அவங்களுக்கு ஹேர் ட்ரெஸ் பண்ணுறதும் சரி, அந்த யூனிட்டில் இருக்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நிறைய ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹேர் ட்ரெஸ் பண்ணும்போது வலிக்குது, சி எடு, பாப்பா ஐயோ நான் ஏன்பா இவங்களை போய் ஹேர் ட்ரெஸ்ஸராக வச்சுருக்கேன், இப்படியெல்லாம் சிடுக்கு சிடுக்குன்னுவாங்க. முக்கால்வாசி ஷூட்டிங்கில் ஹேர் ட்ரெஸ்ஸராக இருக்கட்டும், மேக்கப் போடுறவங்களா இருக்கட்டும், பானுப்பிரியானா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவங்க அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ அழகாக அவங்க பண்ணுறதை வந்து அவங்க அப்படியே ரசித்து அவங்க என்ன வேணாலும் பண்ணட்டும், என்ன அழகாக காமிக்கணும் அவ்வளோதான் பொறுமையாக வெயிட் பண்ணுவாங்க. பட் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து எப்படின்னா சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவம் வந்துடும். ஏன்னா அந்த விக்கு வைக்கும்போது ஹேர் பின் போடுவாங்க, அது டர்க்குன்னு குத்தும், அப்பப்பப்பப்பா சே ஏம்மா இப்படி பண்ணுற, இதுக்கு தான் வேறு ஆள் வேணுங்கிறது அப்படின்னு ஒரு மாதிரி கோவத்தில் வந்து நச்சுன்னு சொல்லிடுவாங்க. சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மேக்கப் போடும்போது அவங்க நைட்டெல்லாம் வந்து அவங்க நைட் ஷூட்டிங் பண்ணிவிட்டு காத்தால மறுபடியும் வந்து விடிய காத்தாலே மேக்கப் போடும்போது தூங்கி தூங்கி விழுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும்னா அவங்கள வச்சு அப்படியே அவங்க முகத்தை பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்கு வந்து மெதுவாக கண் எழுதணும். அப்படி ஆடினாங்கன்னா மை எங்கேயாவது போயிடும். என்ன சார் இப்படி பண்ணுறீங்க போ அப்படின்வாங்க. ஆனால் பானுப்பிரியா அப்படிலாம் கிடையாது. நல்லா பொறுமையாக அவங்கக்கிட்ட முகத்தை கொடுத்துட்டு அவங்க கண்ணை திறந்து பார்த்தா அவங்க ஒரு அழகியாக இருக்கணும், அவ்வளோதான் அவங்களுக்கு. உண்மையிலேயே லட்டு லட்டாக இருப்பாங்க. அந்த டைமில் வந்து எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். இன்ஃபேக்ட் வந்து சுபாஷ் சாருடைய ஒரு படம் சத்திரியன், அந்த சத்திரியனில் வந்து ஒரு பாடல், அது என்ன ஆச்சுன்னா சுபாஷ் சார் திடீர்னு சொல்லிட்டு படம்லாம் முடிச்சிட்டாரு. அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு பாடல் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு முடிவு எடுத்து அந்த பாட்டை எடுக்கிறதுக்காக அவர் வந்து அந்தமான் போகிறாரு. அங்கே போகும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப பண பட்ஜெட்டு, ஸோ டோட்டலாக வந்து கையில் வந்து பணம் இல்லை. அந்த படத்தை எப்படி முடித்து ரிலீஸ் பண்ணுறதே மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அதில் நான் வந்து விஜயகாந்த் சார் வந்து சின்ன குழந்தையாக இருக்கும்போது அவருக்கு அம்மா ரோல் அதில் ஆக்ட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து சுபாஷ் சார் எனக்கு சொன்னார், அம்மா உங்களுக்கு ஒரு வேஷம் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு கேட்டார். சுபாஷ் வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவர் யாருன்னா கிருஷ்ணன் பஞ்சு அப்படின்னு 2 பேர் இருக்காங்க இல்லையா, அதில் கிருஷ்ணனுடைய மகன் தான் சுபாஷ் சார். ஸோ அவர் கேட்கும்போது நான் என்ன சொல்ல போகிறேன், சரி சார் நான் பண்ணுறேன் சார், உங்களுக்கு இல்லாமல் என்ன சார், உங்கள் அப்பானால தானே சார் எனக்கு அவ்வளோ நல்ல பேர் புகழ், இன்றளவும் நீங்கள் எல்லாம் நான் பாராட்டுறீங்கன்னா குழந்தை தெய்வம் படத்தை சொல்லி எவ்வளோ பேர் பாராட்டுறீங்க, ஸோ நான் கண்டிப்பாக அந்த நன்றி கணக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். என்ன வேஷம் சார் அப்படின்னு கேட்டேன். ரன்னிங் ரோல்மா அப்படின்னாரு. உண்மையிலே எனக்கு ஒரு சந்தோஷம். ரன்னிங் ரோல் அப்படின்னா படத்தில் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு கேரக்டர். ஆனால் அந்த மனுஷன் நக்கலாக சொல்லியிருக்காரு. படத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்கு முன்னாடி ஓடிக்கிட்டே இருப்பேன் நான், அதான் என்னுடைய ரோல், ரன்னிங் ரோலு. எனக்கு பையனை ஆக்ட் பண்ணது வந்து விஷ்ணு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் பாம்பேயில் ஒரு மிகப்பெரிய டைரக்டர், ஷேர்ஷா அப்படின்னு ஒரு படம் பண்ணி சூப்பர் ஹிட்டு. இப்போ அடுத்த படம் அவர் வந்து சல்மான் கானை டைரக்ட் பண்ணுறாரு. இன்ஃபேக்ட் ரீசெண்டாக நான் பாம்பே போயிருந்த போது என்னை யாரோ வந்து ஹாய் மம்மி அப்படின்னு தட்டினாங்க. யார் அதுன்னு பார்த்தா டாலாக எனக்கு டக்குன்னு அடையாளமே தெரியல. என்ன மம்மி என்னை மறந்துட்டீங்க, உங்கள் பிள்ளைய நான் ஆக்ட் பண்ணேன் ஞாபகம் இருக்கா, நான் தான் விஷ்ணு அப்படின்னோடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவர் வந்து விஷ்ணுவர்தன், அவர் வந்து ஹிந்தியில் இப்போ படம் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நாங்கள் 2 பேரும் இந்த படத்தில் ஆக்ட் பண்ணோம். இந்த பாட்டை பற்றி சொல்கிறேன். மாலையில் யாரோ மனதோடு பேச அப்படிங்கிற அந்த பாட்டு, அப்பா நான் எப்படியும் ஒரு 1000 தடவைக்கு மேலே கேட்டிருப்பேன். அவ்வளோ பிடிக்கும் எனக்கு அந்த பாட்டு. அதோடைய மெலடி, எனக்கு மெலடினாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த சாங் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். அங்கே போய் மொத்தமே வந்து யூனிட்டில் ஒரு 8 பேர் தான் அங்கே போயிருக்காங்க. அந்த சாங் பூராவே கோரியோகிராஃப் பண்ணுறதுக்கு மாஸ்டர் கூப்பிட்டு போக முடியல. ஏன்னா ஒரு மாஸ்டர் கூப்பிட்டு போனால் 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா ஆகும். அதனால் பானுப்பிரியா தான் அந்த சாங்கை மொத்தம் கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. அந்த சாங்கில் அவங்க நடக்கிறது, ஆடுறது, மரத்தில் உட்காருறது, இப்படி எல்லாமே சேர்ந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா காத்தால ஆரம்பித்து ஈவினிங் 5 o'clock வந்து பாட்டை முடிச்சிடுறாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து அவங்க ஒர்க் பண்ணி அந்த சாங்கை முடிச்சுட்டு நைட் பிளேன்லேயே எல்லோரும் திரும்பி வந்துடுறாங்க. ஸோ யாரும் ஒரு ஹோட்டல் கூட வந்து வேஸ்ட் பண்ணலை. மரத்து பின்னாடியே அவங்க ட்ரெஸ் எல்லாம் மாற்றி, ஏன்னா உண்மையிலே ரொம்ப டெடிக்கேட்டட் ஆர்டிஸ்ட்டுங்க, ஒரு அருமையான ஆர்டிஸ்ட் பானுப்பிரியா. அவங்க வந்து பாலச்சந்தர் சார் படத்தில் வந்து பண்ண அந்த ரோல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அவங்க எல்லா தெலுங்கு படமும் நான் பார்த்துருக்கேன். அஃப்கோர்ஸ் அவங்க பண்ண ஹிந்தி கன்னடாலாம் நான் பார்க்கல, மலையாளத்தில் கூட ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழில் பண்ண படங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பார்த்துருக்கேன். ஒரு டைமில் வந்து சராசரியாக எல்லா பெண்களுக்கும் வரக்கூடிய காதல் பானுவுக்கும் வருது. ஆனால் அவங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறதுனால அவங்களால அதை வந்து தொடர முடியல. அம்மா அதை வந்து கரெக்டாக வேரோட வெட்டி எடுத்துடுறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க அம்மா பண்ணது நல்லது தான். ஏன்னா அந்த நடிகர் வந்து நிறைய பேர் வந்து அந்த நடிகரோட வந்து காதல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கிறத விட அவங்க நல்லபடியாக கல்யாணம் பண்ணிட்டு போனது நல்லது தான். பட் ஏன் அந்த கல்யாணம் வந்து ஒரு விரிசலாச்சு அப்படிங்கிறது தான் ஒரு புரியாத புதிர். பிரதரும் அம்மாவும் தான் எல்லாமே. அவங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஃபுல்லாக வந்து ஒரு படத்துக்கு என்ன சம்பளம் வாங்கணும், அந்த பணத்தை வந்து எப்படி சேவ் பண்ணணும், அந்த படத்தை என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பணத்தை எங்கே வச்சுருக்காங்க, எல்லாமே அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. பானுப்பிரியாவுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க, நிஷாந்தின். அவங்களும் வந்து ஆர்டிஸ்ட்டு தான். நிஷாந்திக்கு வந்து சரியான சமயத்தை கல்யாணம் ஆகி அவங்க நல்ல அழகாக அவங்க பாம்பேயில் செட்டில் ஆகிட்டாங்க. பானுப்பிரியா மட்டும் தொடர்ந்து வந்து படங்களை நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பானுப்பிரியாவுடைய வீடு பார்த்திங்கன்னா அப்பா பேலஸ் மாதிரி இருக்குங்க. இங்கே விஜயராகவா ரோட்டில் தான் இருக்குது. ரொம்ப அழகான வீடு. பானுப்பிரியா பிரதருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவர் வந்து டாக் லவர். அவ்வளோ நாய் வச்சுருப்பார். அந்த டாக்ஸ் வந்து இதுக்கெல்லாம் கூட போகும். என்ன சொல்லுவாங்க, இந்த எக்ஸிபிஷனுக்கெலாம் கூப்பிட்டு போவாங்கல்ல, அவார்டுக்கெலாம், அதிலலாம் கூட அந்த நாய்க்குட்டிகளெல்லாம் கொண்டு போவாங்க. ஸோ ரொம்ப அற்புதமாக பார்த்துக்குவார் நாய்க்குட்டிகளெல்லாம். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான் எங்களோட. அப்போ என்ன ஆகுதுன்னா, பானுப்பிரியாவுக்கும் பானுப்பிரியா அம்மாவுக்கும் வந்து ஒரு தகராறு வருது, ஒரு சண்டை வருது. சண்டை வந்தோடனே பானுப்பிரியா முத தடவையாக அவங்க வீட்டை விட்டு வெளியேறுறாங்க. வெளியேறி நேராக வந்து அவங்க அப்போ ஏவிஎம்மில் வந்து சீரியல் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, வாழ்க்கை. ஸோ ஏவிஎம்மில் வந்து அவங்க மீட் பண்ணோடனே ஏவிஎம் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ஏவிஎம் ஸ்டூடியோக்குள்ளேயே ஒரு வீடு அரேஞ்ச் பண்ணி அங்கே அவங்கள வந்து ப்ரொடெக்டிவாக வைக்கிறாங்க. ஸோ that police கிலீஸ் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறதுக்காக. அந்த டைமில் தான் நான் வந்து தெலுங்கில் வந்து மனசே மந்திரம் அப்படிங்கிற சீரியல் வந்து நான் எடுக்க ஆரம்பிக்கிறேன். அதில் வந்து ரஞ்சிதாவும் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, பானுப்பிரியாவும் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. நான் போய் இப்போ பானுப்பிரியாவை கான்டாக்ட் பண்ணி பானுப்பிரியா என் வீட்டுக்கு வந்தாங்க, கதையை பூரா கேட்டாங்க. பிரபு தான் வந்து அந்த சீரியல் வந்து தெலுங்குல டைரக்ட் பண்ணார் ஜெமினிக்கு. நல்ல பேர் கிடச்சிது. சுரேஷ் வந்து ஒரு ஹீரோ ஆக்ட் பண்ணியிருப்பார். இந்த பன்னீர் புஷ்பங்கள் சுரேஷ் அவரும் அதில் ஒரு ஹீரோவாக இருப்பார். அப்புறம் வந்து பிரபு ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருப்பார். ஸோ அந்த என்டையர் ஷூட்டிங் வந்து அவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்தாங்க. எவ்வளோ ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணுறோம், சில பேர் தாங்க அப்படி ஒரு கற்பூரம் மாதிரி பிடிச்சிக்குவாங்க. அந்த கேரக்டர் என்ன அப்படி அதுக்குள்ளே போயிடுவாங்க. அவ்வளோ ஒரு நேர்த்தியாக அவங்க பர்ஃபார்ம் பண்ணது, அவங்க மேக்கப்பு, அவங்க ஹேர் ட்ரெஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது.
அதுக்கப்புறம் ரொம்ப நாள் எனக்கு டச் இல்லை அவங்களோட. அப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி அவங்க போய் அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் அமெரிக்காவில் என்ன ஆச்சோ தெரியல. சில பேர் கணவர் உயிரோடு இருக்காங்கங்கிறாங்க, சில பேர் கணவர் உயிரோடு இல்லைங்கிறாங்க. யாருக்குமே ஆக்சுவலாக உண்மை தெரியல. ஒவ்வொருத்தர் வந்து இந்த யூடியூப்பை பார்த்து அதில் நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஆனால் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா பானுப்பிரியா இறந்து போயிட்டாங்கன்னு கூட ஃபோட்டோ போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தப்பான நியூஸ் நிறைய இருக்கிறதுனால எனக்கு அதை பற்றி டீட்டெயிலாக தெரியல. அதை போய் நான் கேட்கவும் விரும்பலை. நடிகர் சங்கம் டைமில் தான் நான் வந்து மறுபடியும் ஓட்டுக்காக அவங்கள போய் பார்த்தேன். அப்போ பார்த்தபோது நான் பார்த்த பானுப்பிரியாவே இல்லைங்க. டோட்டலாக வேறு ஒரு பானுப்பிரியா. கொஞ்சம் குண்டாக இருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு முகத்தில் வந்து ஒரு சிரிப்பு இல்லை, ஒரு ஒரு முகத்தில் வந்து சந்தோஷமே இல்லை. அண்டு ஒரு வெறுமையாக இருந்தாங்க. அவங்க பார்வை, அவங்க பேசுனது, வரேங்க நான் போடுறேன். ஸோ பழைய பானுப்பிரியாவை என்னால் பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பல முறை அவங்கள நான் சந்திச்சிருக்கேன், ஃபங்க்ஷன்லேயும் சரி, அடுத்த தடவை எலெக்ஷன் வந்தப்பையும் சரி. ஆனால் அந்த பானுப்பிரியாவை என்னால் பார்க்க முடியல. அவங்களுடைய ஒரு மகள் இருக்காங்க, அவங்கள எனக்கு அறிமுகப்படுத்துனாங்க. அழகாக இருக்காங்க, நல்லா டாலாக இங்கே படிச்சுட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அவங்க ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, இந்த பொண்ணுக்காக தாங்க நான் இருக்கேன், அவளுக்காக தான் நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லா தாய்மார்களும் அதுதானே. நமக்கு 1000 துன்பங்கள் இருந்தாலும் அந்த ஒரு குழந்தைக்காக தானே நம்ம எல்லாருமே கஷ்டப்படுறோம். ஸோ அந்த குழந்தையாவது நல்லா படித்து நல்லா வந்து அவங்க அம்மாவுடைய முகத்தில் மறுபடியும் அந்த சந்தோஷத்தை கொண்டு வரணுங்கிறது தான் என்னுடைய பிரார்த்தனை. பானுப்பிரியா கூட நடித்த நடிகர்களே பானுப்பிரியாவுக்கு வந்து ஒரு அருமையான ஜோடி அப்படின்னு சொல்லணும்னா கண்டிப்பாக கார்த்திகை சொல்லணும். அதுக்கு அடுத்தபடியாக சிரஞ்சீவி சார், அவருடைய நிறைய படங்கள் ஆக்ட் பண்ணாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர், ஏன்னா இவங்களும் ஹைட்டு, சிரஞ்சீவி சாரும் ஹைட்டு. ஸோ அந்த டான்ஸ் கீன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி மாதிரியே தெலுங்குல ஸ்ரீதேவி வந்து நம்ம ராகவேந்திரா டைரக்டர் வந்து விதவிதமாக அவங்கள வந்து ட்ரெஸ் போட்டு டான்ஸ் பண்ண வைப்பார். அதெல்லாம் அப்படியே ரிப்ளிக்காவாக இவங்களை வச்சு நிறைய பண்ணியிருப்பார். ரொம்ப அழகாக இருப்பாங்க. அண்டு இன்ஃபேக்ட் அந்த டைமில் ராஜமந்திரிலாம் ரொம்ப வெயிலாக இருக்கும். அந்த வெயிலெல்லாம் இவங்க டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். இப்போ இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்டுக்கு நிறைய கம்ஃபர்ட் வந்துடுச்சுங்க. எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. அவ்வளோ கஷ்டங்கள் இப்போ இருக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கு இல்லவே இல்லை. ஸோ பானுப்பிரியா போன்ற ஒரு மிக சிறந்த நடிகை நம்மக்கிட்ட இருக்காங்க, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க இன்னும் நிறைய நடிக்கணும். இன்ஃபேக்ட் மகாநட்டியில் கூட அவங்க நடிப்பு ரொம்ப நல்லா இருந்தது. எவ்வளோ அழகாக இருந்தது. கீர்த்தி சுரேஷ் காம்பினேஷன்லாம் அற்புதமாக ஆக்ட் பண்ணாங்க. அவங்க கண்ணு பேசுங்க, அவ்வளோ ஒரு அழகான நடிகை. சரி, ஸ்ரீனிவாசாச்சாரி, உங்களுக்காக இன்றைக்கி பானுப்பிரியா பற்றி பேசிட்டேன். ஒரு நடிகையை பற்றி எடுத்து பேசும்போது பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் சிலதெல்லாம் நமக்கு வேண்டாமேன்னு நான் பேசுகிறதில்ல. So love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.